இது வரைக்கும் தமிழ்நாட்டில் கடினமான மலையேற்றங்களை பார்த்து ஆந்திராவில் இப்படி ஒரு மலை இருக்குன்னு கேள்விப்பட்டு போன இடம்தான் இந்த புலிகுண்டு மலை. இந்த மலை பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த ஏரோ போட்டு காமிச்சிருப்பேன். அந்த மலையிலேருந்து இந்த மலையை தாண்டதே ஒரு அட்வென்ச்சரஸ். அதே மாதிரி இந்த மலையை ஏறும்போது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்கும். பாம்பு எது வேணாலும் இருக்கலாம். அதுவும் ஒரு கம்பி தான் போட்டிருப்பாங்க. அந்த கம்பியில் இருட்டில் ஏறணும். ரெண்டு டார்ச் வச்சா கூட கண்ணு தெரியாத அளவுக்கு ஒரு இருட்டு. அதை தாண்டி மேலே வந்தோம்னா புலிகொண்டேஸ்வரர் இந்த என்டையர் இந்த சித்தூர் மாவட்டமே தெரியும் இந்த மலைக்கு மேலே நின்னா. ஏன்னா 4800 அடி. நான் சொன்ன அந்த கம்பியில் தாண்டுற அந்த மலையிலேருந்து இந்த மலைக்கு போகிற கம்பி இதுதான். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இந்த ஒரு கம்பி தான். இதில் ஏதாச்சும் ஒன்று லூஸாக வந்து ஏதாச்சும் ஆச்சுன்னா 4800 அடியிலேருந்து கீழே தான். அந்த அளவுக்கு ஒரு ரிஸ்க்கான ஒரு பாதை. ஆனால் இந்த கம்பி யார் போட்டாங்க, எப்போ போட்டாங்கன்னு தெரில. அவ்வளோ நுணுக்கமாக போட்டுக்கிறாங்க. நான் ஏறும்போதே அந்த பிடிமானம் இருக்கிற கம்பி வந்து ஆடிட்டு இருந்தது. பயத்தில் கீழே பார்க்கவே முடியல. இருந்தாலும் ஒரு மெமரிக்காக இந்த வீடியோவை கீழே காமிச்சிருப்பேன். வர கிளிப்பிங்கில் பாருங்கள். இதுதான் அந்த மலையிலேருந்து இந்த மலை. இந்த மலையில் வந்து சிவன் இருப்பாங்க. இந்த மலை இதை தாண்டி போனோம்னா அந்த இடத்துல ஒரு சக்தி கோயில் இருக்குது. கீழே பாருங்கள் எவ்வளோ உயரம் ஜாஸ்தி. 4887 அடி போட்டிருந்தது பார்த்தேன். இதை தாண்டி அங்கே போகும்போது அவ்வளோ ஒரு 72,000 நாடியும் வந்து ஆக்டிவாக வேலை செய்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான ஸ்பாட்டு. ஒரு வழியாக இந்த த்ரில்லிங்கான இதுவை ஏறி முடிச்சதுக்கப்புறமா இதுக்கப்புறமா ஏறிட்டு மறுபடியும் இதே வழியில் தான் நம்ம வரா மாதிரி இருக்கும். அப்போ தான் வெளியில் போக முடியும். ரொம்ப பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கும். கொஞ்சம் கவனம் சிதறினா கூட எது வேணாலும் ஆகலாம். அந்த மாதிரி ஒரு இது வழிப்பாதை. ஆனாலும் மக்கள் வந்துட்டு தான் இருக்காங்க. இத்தனைக்கும் வயசானவங்க கூட வந்துட்டு போகிறாங்க. இந்த சித்தூர் மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து இந்த புலிகுண்டுகேஸ்வரர் நல்லா தெரியும். இதுக்கு புலிகுண்டுன்னு பேர் வர காரணம் இங்கே புலிகள் நடமாட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க.